வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம்.
பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம்.
திருச்சி சிவாவை கண்டிக்கிறோம்.
அவமதிப்பு செய்யாதே, அவமதிப்பு செய்யாதே.
அவமதிப்பு செய்யாதே, அவமதிப்பு செய்யாதே.
அவமதிப்பு செய்யாதே, அவமதிப்பு செய்யாதே.
அவமதிப்பு செய்யாதே, அவமதிப்பு செய்யாதே.
பெருந்தலைவரை, பெருந்தலைவரை.
பெருந்தலைவரை, பெருந்தலைவரை.
கர்ம வீரரை, கர்ம வீரரை.
கர்ம வீரரை, கர்ம வீரரை தந்த
காமராஜரை, காமராஜரை.
காமராஜரை, காமராஜரை.
அணைகள் தந்த, அணைகள் தந்த.
அணைகள் தந்த, அணைகள் தந்த.
அணைகள் தந்த, அணைகள் தந்த.
அணைகள் தந்த, அணைகள் தந்த.
கர்ம வீரர் காமராஜரை.
கர்ம வீரர் காமராஜரை.
தொழில் தந்த, தொழில் தந்த.
தொழில் தந்த, தொழில் தந்த.
தொழில் தந்த மேக்கர்.
King maker, king maker.
காமராஜரை, காமராஜரை.
காமராஜரை, காமராஜரை.
இரண்டு பிரதமர், இரண்டு பிரதமர்.
இரண்டு பிரதமர், இரண்டு பிரதமர்.
உருவாக்கிய, உருவாக்கிய.
உருவாக்கிய, உருவாக்கிய.
தானே தலைவன், தானே தலைவன்.
தானே தலைவன், தானே தலைவன்.
காமராஜர், காமராஜர்.
காமராஜர், காமராஜர்.
எங்கள் கடவுள், எங்கள் கடவுள்.
எங்கள் கடவுள், எங்கள் கடவுள்.
காமராஜர், காமராஜர்.
காமராஜர், காமராஜர். புகழை, புகழை.
புகழை, புகழை.
புகழை, புகழை.
கெடுக்கும், கெடுக்கும்.
கெடுக்கும், கெடுக்கும்.
திருச்சி சிவா, திருச்சி சிவா.
திருச்சி சிவா, திருச்சி சிவா.
திருச்சி சிவா, திருச்சி சிவா.
திருச்சி சிவா, திருச்சி சிவா.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழகத்தை விட்டு வெளியேறு.
தமிழகத்தை விட்டு வெளியேறு.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
புகழை,
பெருந்தலைவர் புகழை.
பெருந்தலைவர் தீரத்தை.
பெருந்தலைவர் வீரத்தை.
பெருந்தலைவர் தீரத்தை.
பெருந்தலைவர் வீரத்தை.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
இருட்டிப்பு செய்யாதே, இருட்டிப்பு செய்யாதே.
இரட்டிப்பு செய்யாதே, இரட்டிப்பு செய்யாதே.
இருட்டிப்பு செய்யாதே, இருட்டிப்பு செய்யாதே.
இரட்டிப்பு செய்யாதே, இரட்டிப்பு செய்யாதே.
கர்ம வீரர் காமராஜர்.
கர்ம வீரர் காமராஜர்.
புகழை, புகழை.
புகழை, புகழை.
இருட்டிப்பு செய்யாதே, இருட்டிப்பு செய்யாதே.
இரட்டிப்பு செய்யாதே, இரட்டிப்பு செய்யாதே.
சுதேசி வணிகம்.
வாழ்க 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 சுதேசி வணிகம். வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. வியாபாரி சங்கத்துக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம்? வியாபாரி சங்கம் ஏன் திருச்சி சிவா காமராஜர் பத்தி பேசின எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும்பும். எப்படி வியாபாரிகள் சாதி மத இனத்துக்கு வேறுபட்டு தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் தங்களுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார்களோ அது போலதான் பெருந்தலைவர். அவர் ஒரு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தோட தலைவர். சாதி மதங்கள் கடந்து தமிழகத்தை ஒரு வறுமை கோட்டு கீழே இருந்த தமிழகத்தை மேல கொண்டு வந்ததுல ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு காமராஜருக்கு இருக்கு. அது யாரும் மறுக்க முடியாது.
மதிய கல்வி, மதிய உணவு கொடுத்து கல்வியை ஆரம்பிச்சு பல தொழில்கள், அணைக்கட்டுகள், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு என்ன சித்தாந்தத்துல இவர்கள் செயல்படுகிறார்கள்? காமராஜருடைய புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த அந்த பிறநாள் கூட தெரியும், முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் மூலை முடுக்கெங்கும் காமராஜருடைய வழிபாடு வந்து கடவுள் வழிபாட்டுக்கு நிகராக இந்த வருஷம் கொண்டாடப்பட்டது. ஒருவேளை அவருடைய புகழை குறைப்பதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்களா? அன்னைக்கு காலையில ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, 100 ஆண்டுக்காக கல்விக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டதுன்னு மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. பாரத பிரதமர் மோடி என்ன சொல்றாங்கன்னா, சுதந்திர இந்தியாவுக்கு, அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு இந்த வளர்ச்சியில மிகப்பெரிய பங்களித்தவர் காமராஜர் அப்படின்னு மோடி புகழாரம் சூட்டுறாரு. ஆனா அன்னைக்கு மாலையிலே திருச்சி சிவா என்கின்ற தற்கூரி இப்படி ஒரு விஷயத்தை பேசுறாரு. அப்போ பெருந்தலைவரோட புகழை மக்கள் மனசுல குறைக்கணும்ன்ற ஒரு அஜெண்டாவில இவங்க தொடர்ந்து ஈடுபடுறாங்களா? காமராஜர் என்னைக்கு ஏசியில கேட்டாரு? அவர் இறந்த இடம் டி நகர்ல இருக்கு, போய் பாருங்க. அவர் இறந்த அறை எல்லாருக்கும் தெரியும், அங்க ஏசிலையா செத்தாரு அவரு. அப்போ உண்மைக்கு புறம்பாக மக்கள் மனசுல ஏன் இதை விதைக்க நினைக்கிறாங்க? மக்கள் மனசுல இன்னைக்கு என்ன இருக்கும்? 9 வருஷம் முதல்வராக ஆட்சி செய்தாரு, கடைசி வரையும் 2-3 செட்டு துணி தான் வச்சிருந்தாரு, 120 ரூபா பணம் தான் வச்சிருந்தாரு. அவ்வளவு ஏழ்மையாக இவர் இருந்தாலும் தமிழக மக்கள் அடுத்த கட்ட நகரை நோக்கி செல்றதுக்கு பாடுபட்டாரு. இன்னைக்கு நம்ம ஏன் அவரை புகழ்றோம்? இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்திருந்தாலும் 60 வருடங்களுக்கு முன்பு தொலைநோக்கு சிந்தனையோட கொண்டு வரதான் பெரிய விஷயம். இன்னைக்கு யார் வேணா என்ன வேணா பண்ணிடலாம். ஏன்னா இன்னைக்கு வரி வசூல் அதிகம், பொருளாதார சுதந்திரம் தமிழ்நாட்டுக்கு அதிகம். முன்ன அப்படி கிடையாது. ஒன்றுமே இல்லாத காலகட்டத்துல 100 வருடம் கழித்து தமிழகம் இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சது காமராஜர். அதற்காக தான் காமராஜரை பத்தி நம்ம புகழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இது போல ஒரு மோசமான விஷயத்தை முதல்வர் கருத்துக்கு எதிர்கருத்தா சொல்றாரு. காலையில முதல்வர் அவர் சொல்றாரு, அவர் சார்ந்த அந்த கட்சி எம்பி, அதாவது ஒரு முறை கூட மக்களை சந்திக்காமல் புறவாசல் வழியாக நாடாளுமன்றத்துக்கு சென்ற எம்பி அவர். அவர் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நம்ம பேசலாமா? ரொம்ப மோசமா இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது நமக்கு தேவையில்லை. அவர் இன்னைக்கு வரையும் அனைத்து கட்சி தலைவர்களும் அதுக்கு எதிராக அறிக்கை கொடுத்து கூட இன்றைக்கு வரையும் திருச்சி சிவா மன்னிப்பு கேட்கல. ஓகேங்களா? மன்னிப்புன்ற நான் தப்பா பேசிட்டேன், பெருந்தலைவரை பத்தி நான் தவறா பேசிட்டேன்னு இன்னைக்கு வரையும் மன்னிப்பு கேட்கல. அவர் தயவு செஞ்சு அவர் மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு தலைவன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், காமராஜரை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டுப்படுத்த யாரும் நினைக்க கூடாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படியோ, இம்மானுவேல் சேகரனார் எப்படியோ, அம்பேத்கர் எப்படியோ, இவர்கள் எல்லாம் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இந்தியா முழுக்கும் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்காக பாடுபட்டவர்கள். சரிங்களா? இன்னைக்கும் அனைத்து தமிழ் குடிகள் வீட்டிலும் காமராஜர் படம் இருக்கும். உண்மை என்னது? அனைத்து சமுதாய மக்கள் வீட்டிலும் காமராஜர் படம் இருக்கும். ஏன்னா கல்வி விளக்கை ஏற்றி வைத்தவர். இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களும் 2026 தேர்தலில் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு முன்பு மதிப்பிற்குரிய முதல்வர் அவரை கட்சியை விட்டு எடுக்கணும், அடிப்படை திமுக உறுப்பினர் நீக்கணுன்ற ஒரு கோரிக்கை நம்ம முன்னெடுத்துக்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.